இங்கே ஒருத்தன் அழுதுட்டு இருக்கான். எதுக்குடா அழுகுற? அப்பா எங்கே போயிருச்சு? எங்கே போயிருச்சு? விட்டுட்டு போயிருச்சா? எங்கே வேலைக்கு தானே போச்சு? சரி, அழுகுறியா? சரி, அப்பா வேணுமா ப்ரௌனி வேணுமா?
அப்பா.
ப்ரௌனி வேண்டாமா?
அப்பா திண்டுக்கிறோம்.
சரி, ப்ரௌனி வேணும்னா நான் வாங்கிட்டு வரேன். அப்பா வேணும்னா நீ அப்பா கூட போ. சொல்லு.
அப்பா.
ப்ரௌனி வேண்டாமா? நான் தாமரா ப்ரௌனி சாப்பிட போகிறோம். நீ வர்றியா? போமா?
எங்க?
ப்ரௌனி சாப்பிட.
அத்தை.
அத்தை வேண்டாம். சரி, அத்தையை கூட்டிகிட்டு போவோம். வர்றியா? அத்தையை கூட்டிகிட்டு போமா? போமா? ப்ரௌனி சாப்பிட போமா?
மியா குஞ்சோட போகலாங்களா?
ஆ.
மியா குஞ்சு போகலாங்களா?
சரி, இப்போ வாரியா? ப்ரௌனி சாப்பிட வாரியா இல்லையா? அதை மட்டும் சொல்லு.
அப்பா.
சரி, அப்பா வேணுமா ப்ரௌனி வேணுமா? அதை மட்டும் சொல்லு.
அப்பா.
சரி, இப்போ அப்பா வேணுமா ப்ரௌனி வேணுமா?
அப்பா சீக்கிரம் போட்டு.
சரி, அப்பா போயிருச்சு. அப்பா வேணுமா ப்ரௌனி வேணுமா? நான் இப்போ வாங்க போகிறேன். நேற்று ரெண்டு வாங்கிட்டு வந்தோம்ல, இன்னைக்கு ரெண்டு வாங்க போகிறேன். யாருக்கு யாருக்கு வேணும் கையை தூக்குங்க. கையை தூக்குறவங்களுக்கு ப்ரௌனி கிடைக்கும். சொல்லு. ஆ சரி, அப்பா வேண்டாம்ல? சரி, ப்ரௌனி வேணுமா அப்பா வேணுமா? ஆ, தாமராக்கு ப்ரௌனி வேணுமா? சொல்லு, டக்குன்னு சொல்லு.
தாமியாவுக்கு வேணும்.
ஆ, தாமராக்கு வேணுமா? உனக்கு ப்ரௌனி வேணுமா?
அப்பா தான் வேணும்.
அப்பா தான் வேணுமா?